Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. பரணி வந்து கேட்குறாங்க, நிம்மதியாக தூங்குடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எனக்கு யோசனையாகவே இருக்குது, யோசிச்சுக்கிட்டே இருந்தால் நைட்டு பொழுது ஃபுல்லாக வந்து ஓடிடும், தூங்குடா நிம்மதியாக பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே சட்டுன்னு நம்ம சண்முகத்துக்கு ஒரு ஐடியா வந்து தோணிடுது அந்த இடத்துல. உடனே ஏன் சொல்கிறாங்க, என்ன ஆச்சு, இப்போ ஏன் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு நம்ம போனோம், உன் அண்ணனுக்கு கால் பண்ணுன்னு சொன்னோன்னே, இந்த நேரத்தில் எதுக்குடா, மணி 11 மணி ஆயிடுச்சு, எத்தனை மணி ஆனால் என்ன, அவசரம்னா போய் தான் ஆகணும். முத்துப்பாண்டிக்கு கால் பண்ணுறாங்க. எசைக்கு ஃபோன் எடுமா, நான் வந்து பேசுகிறேன்னு சொன்னோன்னே, யார் ஃபோன் பண்ணுறது, வேற யார், உங்கள் தங்கச்சி பரணி தான் ஃபோன் பண்ணுறா. என்ன பரணி திடீர்னு வந்து ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ சிவபாலன் அம்மா எசக்கி எல்லாரும் 4 பேரும் வாசலில் வந்து நில்லுங்க, நானும் சண்முகமும் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அங்கே வந்துடுவோம், எதுவாக இருந்தாலும் காலையில் வந்துக்கலாமே, 11 மணிக்கு எதுக்கு தேவையில்லாமல் வந்து வரீங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வீட்லேயே இருங்க, இருட்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சத்தியமாக முடியாதான், சண்முகம் அர்ஜென்ட்டாக அவங்கக்கிட்ட பேசணும்னு சொல்கிறான். என்ன மச்சான், எதுவாக இருந்தாலும் ஃபோனில் சொல்ல வேண்டியதானே, ஃபோனில் சொல்ல முடியாத விஷயங்கிறனால தான் நான் உங்ககிட்ட வந்து நேரில் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுக்காக இது மாதிரி திடீர்னு உங்கள் அண்ணங்காரன் வரான்னு தெரியலையே, எங்கள் அண்ணன் விவரம் இல்லாமல் இருக்காது, அண்ணன் ஏதாவது யோசிச்சு வச்சுருக்கோம், காரணம் இல்லாமலாம் எங்கள் அண்ணன் வரமாட்டாங்க, முதல்ல பாக்கியத்துக்கிட்டையும் சிவபாலன்கிட்டையும் சொல்லுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. பாண்டியம்மா யதார்த்தமாக தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க என்ன இந்த நேரம்னு பார்த்து பையன் அம்மா மருமக எல்லாரும் வந்து போயிட்டு இருக்காங்க, எதுக்காக போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து அவங்க பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவபாலன் ரூம் கதவை தட்டுறாங்க. சிவபாலன் எதுக்கு வந்து தட்டுறாங்க ஒன்றும் புரியலையே. சிவபாலன் வந்துடுறாங்க. சண்முகம் வந்து வராப்லையா, என்னது சண்முகம் வரானா, வீராவையும் கூட்டிகிட்டு வரானோ, பொன்னியும் மாப்பிளையும் சேர்த்து வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அரைகுறையாக வந்து புரிஞ்சுக்கிட்டு வேக வேகமாக வந்து பாண்டியம்மா வந்து போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற பாத்திரத்தை தட்டி விட்டு போனோன்னே அவங்க வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கே எதனால இங்கே பாத்திரம் வந்து விழுந்துச்சு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப டக்குன்னு அவங்க மாட்டுக்கு ஒளிஞ்சிக்கிட்டு கீழே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாம் யாருன்னு தெரியுது, சின்னத்தை தான் வந்து கேட்டுட்டு போகுது. அதுக்கு வேறு வேலை இல்லை, நம்ம மாட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு கீழே இறங்கி வாசலோட வாசலாக வெயிட் பண்ணுறப்ப, தம்பி அவசரம் தம்பி கதவை துற, என்னக்கா நைட்டு நேரம்னு பார்த்து அவசரம் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, என்ன விஷயம், எல்லாம் நம்ம தூங்க வேண்டிய நேரத்தில் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க தம்பி. யார் திட்டம் போடுறா, சண்முகம் வந்து நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டே ஏதோ சொல்ல போகிறாங்க, பெரிய மனுஷனா ஒன்றி எண்ணி மதிக்கவே இல்லை, நம்மளாம் என்னைக்குக்கா வந்து மதிச்சிருக்கோம் எல்லாரையும், அவங்களும் நம்மளெல்லாம் மதிக்கலாம் வாய்ப்பில்லை, இந்த நேரம்னு வரானா நிச்சயம் எதுக்காக இருக்குன்னா வீராவையும் சிவபாலனையும் சேர்த்து வைக்கலான் இருக்குமோ, எதுக்காக சொல்கிற, முத்துப்பாண்டிக்கிட்ட மட்டும் பேசணுன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஆனால் சிவபாலன்ட்டையும் வந்து பேசணும்னு சொல்கிறாங்களே, அப்போனா இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நம்மளும் வந்து வாசலோட வாசலாக வந்து வெயிட் பண்ணலாமா, அவங்க கூட வெயிட் பண்ணால் நமக்கு நல்லா வந்து பூஜையை பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க, ஒளிஞ்சு நின்று தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஹால்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஹால்லேருந்து வெளில வந்து போகிறாங்க.
சண்முகமும் பரணியும் அப்படியே மாசம் வந்து நிற்கிறாங்க. ஏலே சண்முகம், என்னத்துக்குல இந்த நேரம்னு பார்த்து வந்திருக்க? ஏலே முக்கியமான விஷயங்கிறனால தானே இந்த நேரம்னு கூட பார்க்காம பரணியை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இல்லாட்டி கூட்டிகிட்டு வருவானா? என்ன பண்ணணும்? வைஜெயந்தியை நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னோடய யூகத்தை எல்லாத்தையும் சொல்கிறேன். எப்படி இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்ம மாப்பிள்ளையை வெளியில் கொண்டு வரணும்னு பார்த்தா நிச்சயம் அதில் வைஜெயந்தி ஏதாவது ஒன்று தடை பண்ணிக்கிட்டே இருப்பா. அவள் நம்மளை விட ரொம்ப கேடியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டிருந்தேன் அந்த இடத்துல. ஆமாம் சண்முகம், அவங்க மிகப்பெரிய ஆள் இல்லை, இன்னொன்று ஏகப்பட்ட விஷயம்லாம் படித்து தெரிஞ்சிருப்பாங்க. இன்னொன்று நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு அவள் கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. நல்ல வேளை வீரா வந்து காப்பாற்றியாச்சு. என் மருமகளுக்கு புரிய வச்சிங்களா இல்லையா? வீராவை கொண்டு வந்து இங்கே விடலாம்ல, அதான் அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல, இன்னமும் என்ன அவள் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா? அம்மா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமா, இப்போதைக்கு அறிவழகனா நல்லபடியாக வந்து மீட்டெடுப்போம், சரி சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க தப்பு பண்ணுற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுவே நம்ம வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து கொடுக்கணும். என்ன மச்சான் சொல்கிறீங்க? அவங்களெல்லாம் வந்து பின்னெலாம் தொடர்ந்து வந்து ஃபாலோலாம் பண்ண முடியாது. முத்துப்பாண்டி உன்னால் முடியும் நிச்சயம், நான் நீ எல்லாம் ஒரே டீமுன்னு சொல்லிட்டு என்ன வேறு ஏதாவது ஊருக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது வேற நடக்குதா? உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கே அதிகமாக உட்காந்து திட்டமிடுவாங்க? வீட்டில் அந்த சோபாக்கு பக்கத்தில் தானே. அவங்க பேசுகிறத கேட்குற மாதிரி எதுவும் செய்ய முடியுமான்னு நம்ம சண்முகம் வந்து சூப்பராக வந்து பேசுனாங்க. நிச்சயம் அதுவே ஒரு ஆதாரமாக நம்ம வைக்கலாம். மச்சான் இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் அவ்வளோதான், நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. நிச்சயம் அந்த வீட்டில் போய் வைக்கிறதெல்லாம் நடக்காத காரியம். டேய் முத்துப்பாண்டி, சண்முகம் தான் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கான்ல, அவனுக்கு பேச தெரியுமான்னு யோசிச்சிங்க. அவன் எவ்வளோ பெரிய ஐடியா வந்து கொடுக்குறான். சண்முகத்துக்கு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன விளையாட்டு சமாச்சாரம் நினச்சிங்களா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி பேசும்போது எசக்கியும் கடுப்பாயிட்டாங்க. அண்ணன் சொல்கிற விஷயத்த உங்களால் செய்ய முடியுமா முடியாதா? இவ வேற என்ன ஏதுன்னே தெரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்கா. உங்கள் அண்ணன் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பேசுகிறத வந்து கேட்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம அவங்க வீட்டுக்கு வந்து போகணும். நீ நானும் போனால் தான் கரெக்டாக இருக்கும். நம்மலாம் போனால் உடனே அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் யார் மூலியமாக வந்து இதை நிறைவேற்றுறது அதை மட்டும் யோசி. சரி மச்சான் நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஏதாவது டீமை வந்து ரெடி பண்ணுறேன், ஆனால் மாட்டிக்காமல் இருக்கணும். அந்த டீம் அந்த வீட்டுக்கு போகிறதுக்கான காரணம் வந்து கரெக்டாக அமையணும் அப்படின்னு சொல்லும்போது காரணம் அமையணும் அவ்வளோதானே, சரி பார்த்துக்கலாம் விடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அதுக்கான ஏற்பாடை நான் பார்த்துக்கிறேன், நீ அந்த டீமை மட்டும் ஏற்பாடு பண்ணி தயாராக வச்சுக்க, நான் சொன்னோன்னா கரெக்டாக அந்த வீட்டில் வந்து வச்சுட்டு வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி மச்சான் ஒரு முடிவில் தான் இருக்கீங்க. அக்கா தூரத்தில் நின்று பேசுகிறாங்கக்கா, அது மட்டும்தான் கேட்குது, ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டி பேசும்போது, தம்பி உன்னை விட எனக்கு வயசு அதிகம், எனக்கு தூரத்தில் அங்கே யாரும் நிற்கிறாங்கன்னு தான் தெரியுது, ஆனால் யார் என்ன பேசுகிறா யார் நிற்கிறானே தெரியல அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா பேசுகிறப்ப, நான் ஏதோ தேவலாம் போல இருக்கே, சண்முகம் வந்து ப்ளூ கலர் சட்டை போட்டுட்டு வந்திருக்காங்கிற அளவுக்கு தெரிஞ்சால் நீ யார் சண்முகம்னு கேட்ப போல இருக்கே. என்ன தம்பி பண்ணுறது, வயசாகி போச்சு இல்லை, இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராதுக்கா. ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம், இப்போ ஒட்டு கேட்குற நிலைமைக்கு வந்தாச்சே. சரி தம்பி இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. எதுக்காக நட்ட நடு நைட்டில் இப்படி ஒரு விஷயத்தை வந்து டீமாக நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு உனக்கு மருமகளை வந்து கூட்டிகிட்டு வரலாம் தான் யோசிக்கிறாங்க போல இருக்குது. என்னது இன்னொரு பொண்ணு வேறையா? அதெல்லாம் சரியே வராது, அவங்க குடும்பத்துலேருந்து வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப இது அதுக்கான விஷயமா இருக்காதுன்னு நினைக்கிறேன்னு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி கிட்ட உதவி கேட்குறான். எப்படி பேசணும் என்ன நடக்கணும் தான் அவன் அவனோட யூகத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்கான். இதுக்கு பின்னாடி என்னமோ ஒரு விஷயம் நடக்க போகுது, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு யோசிக்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. இது மாதிரிலாம் பேசுகிறாங்கங்கிற விஷயத்த மட்டும் அவங்க கிட்ட சொல்லிட்டா போதாதா? போதும். ஆனால் அவங்க என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்கன்னு ஒரு சின்னதாக க்ளூ கூட கொடுக்கலன்னு வச்சுக்கிங்க, அவங்க என்னத்தை நீங்கள் எல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து டம்மியாக வந்து நினைப்பாங்க. அதனால் பேசாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான். இந்த விஷயத்தில் நம்ம தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதான். அவங்க ஜெயிச்சா நம்ம பக்கத்தில் நிற்போம், அவங்க தோற்று போயிட்டா நம்ம தள்ளி நின்று அவங்கள உள்ளே வச்சுட்டாங்கன்னா பரவாயில்ல, நமக்கும் முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து வச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. சரி தம்பி பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப எங்கள் அண்ணன் கேட்ட விஷயத்த முதல்ல ரெடி பண்ணுற வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டியன்னு சொன்னோன்னே சரி நான் போயிட்டு வந்துடுறேன், இதுதான் என்னோடய திட்டம்னு ரகசியமாக எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் சண்முகத்தோட நெக்ஸ்ட் மூவ்.